ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி காலையிலேருந்து என்னோடய வேலையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் இன்றைக்கி காலையில் பூரி தான் பண்ண போகிறேன். பூரிக்கு மாவு பிசையறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன், அதை அரைக்கணும். அடுத்தது வீட்டில் பாருங்கள், ஒரு பப்பாளி பழம் பழுத்துது, அதை எடுத்து வச்சுருக்கேன், பறிச்சேன் இப்போ தான். அப்புறம் சுண்டக்காய் பாருங்கள், எவ்வளோ சுண்டக்காய் காய்ச்சிருக்குன்னு. இதில் நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன், அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நித்திய மல்லி வந்து நித்திய கல்யாணி, இது வந்து நான் வெளியில் போய் பப்பாளி பறிக்கும்போது இதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். கஷாயம் போட போகிறேன். நேத்தி வந்து கொள்ளு ரசம் வச்சேன். கொள்ளு தண்ணியில் ரசம் வச்சுட்டு அந்த பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, தேங்காவும் வெல்லமும் போட்டு இதையும் போட்டு அரைச்சி உருண்டை மாதிரி சாப்பிடுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுதான் நான் இன்னைக்கு காலையிலேருந்து செய்ய போகிற விஷயங்கள், வேலைகள் எல்லாம் வீடெல்லாம் நீட் பண்ணியாச்சு. இனிமேல் தான் வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு அப்படியே ரைஸ் வைக்கணும். வெண்டைக்காய் போட்டு இன்றைக்கி ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அதை எடுத்து வைக்கல, மறந்துட்டேன். அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சுண்டக்காவையும் வெண்டைக்காய் வச்சு நான் செய்ய போகிற ரெசிபியும் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், காலையில் டிஃபன் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ணி சாப்பிட்டோம். மீதி இருக்குது, இதை மூடி வச்சுருவேன். அடுத்தது வந்து கொள்ளு காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த கொள்ளு, தேங்காய், நாட்டு சக்கரை போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருவேன். இப்படி இருந்தால் தான் என் வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இன்றைக்கி வெண்டைக்காய் கறி தான் பண்ண போகிறேன். நல்லா பிஞ்சு வெண்டைக்காவை எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் நான் செய்ய போகிறேன். இதை சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மத்தியானம் சமையல் ஆரம்பிப்பேன். கரெக்டாக இருக்கும். நான் சமையல் ஆரம்பிச்சு டக்குன்னு முடிச்சிருவேன். வெண்டைக்காய் கறி செய்ய போகிறேன். அதனால் வெண்டைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், தேவையான வெண்டைக்காய். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது தக்காளி வந்து இந்த சுண்டக்காய் இதாக இருக்குது பாருங்கள், சுண்டக்காய் தொகையலுக்கும் இந்த வெண்டைக்காய் கறிக்கு தேவையான தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நம்ம வந்து அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம சுண்டைக்காவை முதல்ல வறுத்துடலாம். சுண்டைக்காய்க்கு வந்து தேவையானது உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா அதே கடாயில் தான் நான் செய்ய போகிறேன், அதனால் அதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். எடுத்துருக்கேன் உளுத்தம்பருப்பு நமக்கு தேவையான அளவு எவ்வளோ தேவையோ. இப்போ நான் சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதனால் அதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன் பாருங்கள், இந்த ஸ்பூனுக்கு போதும். எங்கள் 2 பேர் தானே, அதனால் தாராளமாக பத்தும். அடுத்தது வந்து இதில் காஞ்ச மிளகாய், இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சுண்டைக்காய் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுட்டா அவ்வளோ நல்லது. இந்த வயிற்றுல இருக்க பூச்சிகள்லாம் கூட இதில் செத்து போயிடும் இந்த மாதிரி சுண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா. நல்லா வறுத்துக்கிறேன். ஏன்னா இதை வறுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரே கடாயிலேயே ஆற விடும் பார்த்தீங்களா, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா ரொம்ப காய விட வேணாம், ரொம்ப கருப்பாயிடும். அதனால் அதை வறுத்தாச்சு. அடுத்தது இது உளுத்தப்பருப்பு வறுந்துட்டு சாதம் அடுப்பில் போட்டிருக்கேன், டக்கு டக்குன்னு ஆகிடும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது நம்ம சுண்டக்காய் எடுத்து வச்சுருக்கோம், நல்லா கழுவி வச்சுருக்கோம்ல, அதே இதில் போட்டுடலாம். நான் வந்து பெரிய சுண்டக்காவை மட்டும் அப்படி நசுக்கியிருக்கேன், சின்னதெல்லாம் அப்படியே போட்டேன். நல்லா பிஞ்சாக இருந்தது, அதனால் அதையும் அப்படியே போட்டேன். இப்போ இதை நல்லா வதங்கிட்டு உப்பு போட்டுடுறேன். இது கூட தக்காளி ஒரு 2 தக்காளி போடலாம். தக்காளி போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். புளியும் போடணும், தக்காளியும் போட்டு ரெண்டாவது புளி போடணும், புளியும் போடணும். இது வந்து இட்லி தோசை கூட நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இது ஓகே வச்சு அரை வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க. புளி, அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், அப்புறம் பூண்டு, வெங்காயம், சுண்டக்காய் எல்லாம் போட்டாச்சு. அடுத்தது வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சட்னி. நல்லா சாதத்தில் போட்டு கூட அப்படியே சாப்பிடலாம். ஒரு சொட்டு நெய்யை ஊற்றிட்டு, இல்லைன்னா நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் எது பிடிக்குமோ அதை போட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வந்து புதினா இருந்ததுன்னா புதினா கூட போடலாம், அந்த ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னா அது கூட போடலாம். நான் அன்றைக்கி உங்ககிட்ட கொத்தமல்லி இருக்கு, அதனால் கொத்தமல்லி போட போகிறேன். எல்லாம் உடம்புக்குள்ள தானே அங்கே போக போகுது, எல்லாம் ஸ்ட்ரென்த்து தான். எதை சாப்பிட்டாலும் ஸ்ட்ரென்த்து தான், நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடலாம். இது நம்ம வீட்டில் காய்க்கிற சுண்டக்காய், அதனால் ஆரோக்கியமாக சாப்பிடலாம். போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி மட்டும் உப்பும் போட்டுட்டேன். தக்காளி வதங்கின உடனே நம்ம ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெண்டைக்காய் கறி பண்ணலாம். சுண்டைக்காய் வந்து வறுத்து ஆற வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ நம்ம வெண்டைக்காய் அதே கடாய் தான், வேறு கடாயை நம்ம யூஸ் பண்ணல, அதே கடாயில் தான் பண்ண போகிறேன். இப்போ வெண்டைக்காய்க்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நல்லா வந்து கழுவி நல்லா தொடச்சி வச்சுருக்கேன், ஈரம் இல்லாமல். இப்போ அதை வந்து வதக்க போகிறோம். மீதி கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து கருத்து போகாது. வெண்டைக்காய் நீங்கள் வதக்கும் போது எண்ணெய் கம்மியாக ஊற்றினீங்கன்னா தான் வெண்டைக்காய் வந்து கருத்து போகும். அதனால் நம்ம எப்படியும் நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம், கைக்கு எப்படியும் எண்ணெய் தேக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துட்டோம்னா அதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிடலாம். அதனால் அப்போ வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு கருகவே கருகாது. இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு உப்பு போட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு வதங்கும், அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. சரி, இதை வதக்கிட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், தக்காளி அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம டேரெக்டாக தாளிக்க வேண்டியதான். சரிங்களா? இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் கருகவே இல்லை பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது அதே எண்ணெயில் தான் நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம்.
இது வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது நார்த் இண்டியனில் வந்து நீங்கள் சப்பாத்திக்கு அவங்க வெண்டைக்காய் தான் வச்சு சாப்பிடுவாங்க. வெண்டைக்காயில் கிரேவி, வெண்டைக்காயில் பச்சடி, அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். எப்போதும் நம்ம பொரியல், சாம்பார், காரக்குழம்பு இப்படி தான் வைக்கிறோம் இல்லையா? இது வந்து கறி கிரேவி நல்லாயிருக்கும். கடுகு போட்டேன், பொடியட்டும். இது பொடிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். பொடிஞ்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போடலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். அடுத்தது நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட போகிறோம். ஏன்னா நம்ம இந்த கறிக்கு என்னென்ன போடுவோமோ அதே மாதிரி தானே பண்ணுறோம். அதனால தான் இது வெண்டைக்காய் கறி. கரம் மசாலா போடுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இப்போ இதில் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் ஒன்று பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். அடுத்தது நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, தக்காளி உங்களுக்கு அரைக்கிறது வேண்டாம், இது வந்து திக்கனிங் வரும், அதுக்காக தான் நம்ம தக்காளி அரைக்கிறது. எனக்கு இந்த தக்காளி தொலி அப்படியே நின்றுட்டு இருந்தால் பிடிக்கவே பிடிக்காதுங்க. சாம்பார் ஆகட்டும் இல்லைனா ரசம் ஆகட்டும் எல்லாத்தையுமே நான் அரைச்சி தான் போட்டுருவேன். சாம்பாரில் நல்லா பருப்போடு போட்டு வேக வச்சு கடைஞ்சிருவேன். அதனால எனக்கு அது முழுசாக இருக்கிறது தெரியாது. தொக்கெல்லாம் பண்ணணும்னு வைங்க, அப்படியே தெரியும் போது எனக்கு அப்படியே தொலியெல்லாம் உட்காந்து எடுப்பேன். இப்போ தக்காளியும் போட்டாச்சு. இப்போ இது கடைசியில் நம்ம கழுவி ஊற்றலாம். சூப்பர் வாசனை. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டதுனால நல்லாயிருக்கு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் போடலாம். அப்போ தான் அந்த கலர் வரும். மஞ்சத்தூள் இந்த கை ஒரு கையில் அப்படியே ஈரமாக இருக்கிறதுனால பாட்டில் நல்லா தேய்ச்சி வச்சேன், அழுக்காயிடுமோன்ட்டு ஒத்த கையில் எடுக்கிறேன். அடுத்தது தனியாத்தூள் நல்லா அரை ஸ்பூன் போடுறேன். அடுத்தது ஜீரகத்தூள். எல்லாம் காலியாயிடுச்சு, அரைக்கணும் ஜீரகம்லாம். ஜீரகத்தூள். அடுத்தது கரம் மசாலா. இது நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது, காலி ஆயிடுச்சு. எல்லாம் காய வச்சு அரைக்கலாம்னா வெயில் இல்லை, அதனால தான் அரைக்காமல் இருக்கேன். இப்போ மிளகாத்தூள் எல்லா பொடியும் போட்டோம். இப்போ அது இந்த தக்காளியோட நல்லா போட்டு கிளறிக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க, சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா தயிர் 2 ஸ்பூன் தயிர்.
நான் வீட்டிலே தயிர் ஊற்றுறது, முக்கால்வாசி வாங்க மாட்டேன். எனக்காவது தயிர் சுத்தமாக காலி ஆயிடுச்சு, அப்போ உரம் ஊற்றுறதுக்கு வேணும்னா 10 ரூபா பேக்கெட் வாங்கிப்பேன். மற்றபடி வீட்டில் தான் தயிர் ஊற்றுவேன். கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் போல் மிளகாத்தூள் போட போகிறேன். இது காஷ்மீரி மிளகாத்தூள், காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த மிக்சியை தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த இதை இப்படி அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை கழுவி இதில் ஊற்றலாம். இப்போ நான் வந்து இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு இந்த மசாலா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நான் வதக்கி வச்சிருக்கேன்ல வெண்டைக்காய், அதை போடுறேன். இப்போ இந்த வெண்டைக்காயில் இந்த மசாலாலாம் பிடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இன்னும். இப்போ நான் என்ன பண்ணிட போகிறேன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட போகிறேன். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிந்த உடனே நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா வெண்டைக்காய் கறி ரெடி ஆயிரும். இப்போ சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, வெண்டைக்காய் வந்து நல்ல மசாலாலாம் ஏறி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்திக்கு சாத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து சுண்டக்காய். நம்ம சுண்டக்காய் வதக்கி வச்சுட்டு உங்ககிட்ட காமிச்சோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நான் இதில் தேங்காய் வைக்கல, வெறுமையாகவே வந்து உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகாய் வச்சு தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து நல்லா கட்டி அரைச்சிட்டு துவையல் இதை வந்து நீங்கள் நல்லா தோசையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கூட நாங்கள் ரோல் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
துவையலா?
சாதத்துலையும் போட்டு சாப்பிடலாம். இந்த ரெண்டு ரெசிபி தான் வந்து நான் இன்னைக்கு செஞ்சது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது நான் சாதத்தை ரெடி பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் கிடைக்கும் உங்களுக்கு. சுண்டக்காய் இந்த சீசன் தான் கிடைக்கிற சமயத்தில் இப்படி வச்சு செஞ்சு பாருங்கள். சாதம் வந்து பாருங்கள் வடித்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து கையோட ஆப்பத்துக்கும் மாவு அரைச்சிட்டேன். இங்கே அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். கையோடு அரைச்சிட்டா ஒரு வழியாக வேலையை முடிச்சிடலாம், அதுக்காக தான் அரைச்சிட்டேன். அடுத்தது தொகையல், சுண்டக்காய் தொகையல். அடுத்தது பாருங்கள் எவ்வளோ நம்ம தண்ணியாக வச்சோம், ஆனால் பாருங்கள் கட்டியாச்சு பார்த்தீங்களா. அடுத்தது தயிர். அடுத்தது நேத்திக்கு வந்து நூக்கல் போட்டு பருப்பு போட்டு கூட்டு பண்ணேன், அது கொஞ்சம் மீந்துருச்சு, சரி அதையும் வச்சு சாப்பிட போகிறேன். அடுத்தது முட்டை ஆம்லெட், சளி இருக்கிறதுனால முட்டை ஆம்லெட் போட்டிருக்கேன். இதுதான் நான் வந்து செஞ்ச ரெசிபி. இந்த ரெசிபியும் இந்த ரெண்டு ரெசிபி செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.